வச்ச மண்டல தலைவர் திருமுருகன் அப்படிங்கிறதுனால திருமலை நாயக்கரே வந்து பாராட்டி இருப்பாரு. நான் பாராட்டுறது ஒன்றும் பெரிதல்ல. முன்னால பல ஆண்டுகளுக்கு முன்னால திமுக காரன் சொல்லுவான், வட இந்தியா நல்லா இருக்கு, தென்னிந்தியா தமிழகம் வந்து வளர்ச்சி பெறவில்லை என்பதற்காக திமுகவுக்கு இந்த தெற்கு தொகுதி மக்கள் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. வடக்கு வாழ்ந்து தெற்கு தெரியல, தெற்கு எப்பயுமே திமுகவுக்கு தேஞ்சுக்கிட்டு தான் இருக்குன்ற செய்தியை இந்த தேர்தலில் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தல்கள்ல இந்த திமுக காணாமல் போகும் அளவிற்கு முதலிடம் பாரதிய ஜனதா கட்சி. கொஞ்சம் தான் வித்தியாசம் சிபிஎம்முக்கும் பிஜேபிக்கும். அந்த அளவிற்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசப்படுகிற ஒரு சட்டமன்ற தொகுதியாக தெற்கு தொகுதி இருக்கிறது என்றால் அதற்கெல்லாம் காரணமானவர்கள் இந்த மேடையில் இருக்காங்க. அதற்கு காரணமான உறுப்பினர் நாராயணன் மேடையில் இருக்கிறாரு. தேர்தல் நேரத்தில் கையை ஒடிச்சுக்கிட்டா கூட, தேர்தல் நேரத்தில் ஒடிக்கல, அதுக்கப்புறம் தேர்தல் நேரத்தில் நன்றாக வேலை செய்து ரிசல்ட் வர்றதுக்குள்ள கையை உடைத்துக் கொண்டால் கூட இந்த பகுதியில் அதிக வாக்குகள் வாங்கி கொடுத்திருக்கிற அன்பு அக்கா ஆஷா ராணி இங்க இருக்காங்க, மாநில செயலாளர் இங்க இருக்காரு. லக்ஷ்மி நாராயணன் இருக்காரு, ஓபிசி அணியினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர். மண்டலோட பொதுச் செயலாளர் தம்பி குருசுவாமி இருக்காரு. அப்புறம் மண்டல் பொதுச் செயலாளர். அதனால குழந்தைங்களுக்கு ஒரு கருத்து, அதை தெரிந்து கொண்டு நம்ம இங்க இருந்து புத்தகம் எல்லாம் வாங்கிட்டு பத்திரிகையில ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தான், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால போட்டிருந்தான். கார்ட்டூன்னா தெரியுமா? ஒரு கேலி சித்திரம், அதுக்கு பேர் கார்ட்டூன்னா. பெரிய தலைவர்கள் அப்படி கேலி கேலி பண்ணி போடுவாங்க. அதை யாரும் அதை அதை வாசிச்சுட்டு அதை பார்த்துட்டு யாரும் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. இப்ப என்னையவே கிண்டல் பண்ணி ஒரு கார்ட்டூன் போட்டா நானும் அதை பார்த்து சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஜாலியா சிரிக்கலாம், அவ்வளவுதான். அதுல ஒன்றும் காயப்படுத்துதல் இருக்காது, ஒரு கருத்து இருக்கும். அந்த கேலி சித்திரத்துல ஒரு கார்ட்டூன்ல ரெண்டு படம் போட்டிருந்தான். அதுல போட்டிருந்தா, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அமெரிக்க தாய் தன் குழந்தைகளிடம் சொல்லியது அப்படின்னு போட்டிருந்தான். என்ன போட்டிருந்தான்? யாராவது ஒரு பாப்பா சொல்லு. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் ஒரு அமெரிக்க தாய் தன் குழந்தைகளிடம் சொல்லியது. பாப்பாக்கு பதிலா தாத்தாவே சொல்லிட்டாரு எல்லாத்தையும். என்ன சொல்ற அந்த அமெரிக்க தாய்? குழந்தைகளே, உங்களுக்கு தட்டுல வச்சிருக்கிற சாப்பாடெல்லாம் நீங்களே சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த சாப்பாடு கூட இல்லாத இந்திய அவங்கள மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த தட்டுல வச்ச சாப்பாடை நீ சாப்பிடு, உனக்கு கடவுள் கொடுத்துருக்காங்க. இது கூட இல்லாம பட்டினியில லட்சக்கணக்கான பிள்ளைகள், இந்திய குழந்தைகள் பட்டினி கிடக்குறாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னால சொன்னது இது? அந்த அக்கா நல்லா கேட்கறாங்க, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால.
அப்புறம் பக்கத்துல இன்னொரு படம் போட்டிருக்கான், ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் அப்படின்னு ஒரு படம் போட்டிருக்கான். ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இந்திய குழந்தைகள் சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்படுறாங்க. இப்ப ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் இப்பயும் அதே தான் தலைப்பு, ஒரு அமெரிக்க தாய் தன் குழந்தைகளிடம் சொல்லியது அப்படின்னு போட்டிருக்கான். ஆனா அதே தாய் இல்லை, இது வேற தாய். அதே குழந்தைங்க இல்லை, இது வேற குழந்தை. அந்த தாய் முழுசா ட்ரெஸ் போட்டுருந்துச்சு, இந்த தாய் அரைகுறையா ட்ரெஸ் போட்டிருக்கு. ஐம்பது வருஷம் ஆச்சுல, மாடர்ன் தாய் இது. என்ன தாய் போட்டிருக்கு? குழந்தைங்களா இந்த மேத்ஸ் சயின்ஸ் இந்த பாடத்தை எல்லாம் நீங்க படிச்சிருங்கப்பா, அப்படி இல்லைன்னா இதையெல்லாம் நன்றாக படித்து விட்ட இந்திய குழந்தைகள் உங்கள் வேலைகளை எல்லாம் அவர்கள் வாங்கி கொண்டு போய் விடுவார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. நல்லா கைது அவ்வளவு. என்ன போட்டிருக்கு? மேத்ஸ் சயின்ஸ் எல்லாம் நல்லா படி, அப்படி இல்லைன்னா இதெல்லாம் இந்திய குழந்தைகள் இப்ப ரொம்ப நல்லா படிக்குது, இதெல்லாம் உன் வேலையெல்லாம் அது வாங்கிட்டு போயிடும், நன்றாக படிக்கிறார்கள் அப்படின்னு. வேற அமெரிக்க மாணவனை விட, இங்கிலாந்து மாணவனை விட, ஜெர்மனி மாணவனை விட, பிரான்ஸ் நாட்டுக்காரனை விட இந்தியாவில இருந்து போறவன் டீச்சரை மதிக்கிறான், வாத்தியார்கள் மேல அன்பா இருக்கான், பேராசிரியர்கள் மேல, ப்ரொஃபசர்ஸ் மேல அன்பா இருக்கான், மதிக்கிறான், வந்தா எந்திரிச்சு நிக்கிறான். இப்ப கூட நாங்க எங்க ஊர்ல கிராமத்துக்கு டீ கல்லுப்பட்டிக்கு போனா, நான் ஒரு ஸ்கூட்டியில ஸ்கூட்டர்ல நான் போறப்ப எதிர்த்தாப்புல வயசான ஒரு பெரியவர் வந்தாருன்னு வச்சுங்க. அவர் எனக்கு பிரைமரி ஸ்கூல் டீச்சர். இங்க இருக்கிற அம்மாமார்களுக்கெல்லாம் சொல்றேன், உங்க பையனோ பொண்ணோ எங்க டீச்சர் சரியில்லை, கிளாஸ்ல பாடம் நடத்தல அப்படிலாம் டீச்சர்ஸை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க அதை காதுலயே போட்டுக்காதீங்க. அம்மா எங்க டீச்சர் என்னைய போடா நாயின்னு திட்டாங்கன்னா எவ அவ அப்படின்னு பேட்டினீங்கன்னா, ஓ அம்மா நம்ம டீச்சரை பத்தி குறை சொன்னா நல்லா ஸ்ட்ராங்கா ரியாக்ட் பண்றாங்க அப்படின்ட்டு மறுநாள் வந்து என்ன சொல்லுவான், என்னை எருமைன்னு திட்டினாங்கன்னு போய் சொல்லுவான். அப்படிலாம் பண்ணாங்க. எந்த டீச்சருக்கும் உங்க பையனை அடிக்கிறதா வேலை, உங்க பையனை திட்டுறதா வேலை இல்லை. உங்களால ஒரு பையனை சமாளிக்க முடியாம இந்த நாய் பிடிக்கிற வண்டி காலைல எத்தனை மணிக்கு வரும்னு பார்த்து காத்திருந்து ஏற்றிக்கிட்டு இருக்கீங்க ஸ்கூலுக்கு. அது ரொம்ப விஷயம் இல்லை ஸ்கூல்ல பையங்களை கையாளுறதுன்றது. அதனால ஆசிரியர்களை பத்தி நல்ல விஷயங்களை சொல்லுங்க. ஆசிரியர்களை பார்க்கிறப்ப இப்ப நீங்க மதிக்கணும்டான்னு சொல்லுங்க. உங்க டீச்சர்ஸ் அப்படிலாம் தப்பா சொல்லியிருக்க மாட்டாங்களா, நீ என்னமோ பண்ணிருப்படா ராசு அப்படி சொல்லுங்க. அப்பதான் ஓ அம்மா அப்பா ஏமாத்த முடியாதுன்னு நினைப்பான். அதுக்கு பதிலாக நீங்க பள்ளிக்கூடத்தை குறை சொல்றது, டீச்சர்ஸை நீங்க குறை சொல்றது ஆரம்பிக்காதீங்க. அப்படி ஏதாவது உண்மையிலேயே டீச்சர்ஸ் மத்தியில குறை இருந்தா அதை அந்த பையன்கிட்ட சொல்லாதீங்க, உங்க பொண்ணுகிட்ட சொல்லாதீங்க, நேரா அந்த டீச்சர்ஸ்ட்ட போய் சொல்லுங்க. ஏதோ ஒன்று சொல்றான் அது சரியில்லை, நான் உங்ககிட்ட தனியா சொல்லணும், அவன்கிட்ட சொன்னா அவங்கள மதிக்க மாட்டான், அதனால தனியா வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லு. அந்த பிரின்சிபலை பார்த்து சொல்லு, இந்த டீச்சர்ஸ்ட குறை இருக்கு, பையனை வச்சுக்கிட்டு அதை பேசக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியமான கருத்து.
அடுத்தபடியாக தென்னிந்திய பார்வர்டு நிறுவனத்தை.